மாணவிகளே அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ சிறப்பு தமிழில் கதையியல் படிச்சுட்டு வரோம். அதில் சூடாமணி அவர்கள் எழுதிய இறுக மூடிய கதவுகள். இந்த சூடாமணி அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி பத்து வரை வாழ்ந்தவர்கள். நடுத்தர மக்களின் வாழ்க்கையையும் குறிப்பாக பெண்களின் நிலையையும் தமது எளிமையான மொழியில் எழுதியவர். உளவியல் எழுத்தாளர் என்று போற்றப்படும் இவர் ஆங்கிலத்திலும் பல படைப்புகளை தந்துள்ளார். இந்த இறுகிய இறுக மூடிய கதவுகள் அந்த கதையில் என்ன அப்படின்னு சொன்னால், கேசவன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தர் இருக்கார். அவங்க அம்மா உடம்பு சரியில்லாமல் என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிமோனியா காய்ச்சல் என்ன செஞ்சிருச்சு, வந்துருச்சு. அவங்கள வந்து ஆஸ்பத்திரியில் அவன் சேர்த்துருக்கான். அவனுக்கு மனைவி நீலான்னு சொல்லி மனைவி பேர், இரண்டு பிள்ளைங்க, ஒரு பெண் குழந்தை பத்மா, ஆண் பைய ஆண் குழந்தை வந்து அருண். ரெண்டு பிள்ளைங்களும் பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு வராங்க. திடீர்னு அம்மாவுக்கு காய்ச்சல் வந்துட்டு அம்மாவை கொண்டு ஆஸ்பத்திரியில் என்ன செஞ்சுருக்கிறான், சேர்த்துருக்கிறான். அப்போது இவங்க மா மனைவியும் இவனுமா மாற்றி மாற்றி அவங்க அம்மாவை என்ன செய்கிறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த டாக்டர் வந்து சொல்கிறாங்க, நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனாலும் பார்ப்போம், முயற்சியெல்லாம் நான் செய்து பார்க்குறேன், உங்கள் அம்மாவை நான் எவ்வளோக்கு என்ன செய்கிறேன், பழக்கி வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, பார்த்துட்ருக்காங்க. இவனுக்கு மனசில் ரொம்ப கவலையாக இருக்குது. அப்போது அவன் சின்ன வயசில் நடந்ததை அவன் நினச்சி பார்க்குறான். அதாவது தாய் வந்து சின்ன வயசில் முப்பது வயசில் இருக்கும்போது இவங்க அவங்க அம்மாவுக்கு ஒரு முப்பது வயசு, இவன் சிறு பையன். அவங்க அப்பா உடல்நிலை சரியில்லாமல் என்ன செஞ்சிடறாரு, இறந்துடுறாரு. அப்போ அவங்க அப்பாவுக்கு ஒரு பழைய நண்பர் உண்டு. அவங்க அவர் பேர் செல்லப்பா. இந்த செல்லப்பா வந்து நல்லா அடிக்கடி வீட்டுக்கு வருவாங்க. அம்மா வந்து அவங்க அம்மா வந்து அவங்ககிட்ட நல்லா பேசுவாங்க. அப்போ அந்த ஒரு முறை அவங்க அம்மா அவன்கிட்ட கேட்பாங்க, உனக்கு வந்து அந்த செல்லப்பா அந்த மா அவங்கள உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்லாம் கேட்குறாங்க. ஏன் அப்படின்னு கேட்பான். அப்போ அவன் வந்து அவனை திருமணம் பண்ணிக்கட்டுமா, உனக்கு அப்பா வந்துடுவாங்கல்ல அப்படிலாம் அவங்க சொல்கிறாங்க, அவங்க அம்மா சொல்லுவாங்க. அப்போது அவன் வந்து இல்லை வேண்டாம், எனக்கு வந்து அவங்க அப்பாவை அப்பாவாக அவங்க இருக்க வேண்டாம், எனக்கு நீ மட்டும்தான் வேணும்னு சொல்லிட்டு அவன் சின்ன வயசில் சொல்லியிருப்பான். அதனால் அந்த எட்டு வயசு இருக்கும்போது அதை சொன்னதெல்லாம் இப்போ நினச்சி பார்க்குறேன். அம்மா வந்து தன்னுடைய வாழ்க்கைக்காக தான் தான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவங்க வாழ்க்கையே என்ன செஞ்சுட்டாங்க, இழந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி பல எண்ணங்கள் அவனுக்கு ரொம்ப மனசில் அதை உறுத்திக்கிட்டே இருக்குது. அந்த ஆஸ்ப அப்புறம் வந்து ஒரு லெட்டர் எழுதி போடுறான். அந்த கேசவன் வந்து இந்த ஊரில் வந்திருப்பாங்க அப்படி அந்த வந்திருக்காங்க, அந்த செல்ல கேசவனுக்கு தெரியுது அந்த செல்லப்பாங்கிறவர் இந்த ஊரில் இருக்கிறாருங்கிற கேள்விப்பட்டு இல்லை கடிதம் மூலமாக என்ன செய்யலாம், அவரை பார்க்கலாம் அப்படிங்கிறத அவர் வந்து என்ன செஞ்சுருப்பார், அறிந்து அவருக்கு கடிதம்லாம் எழுதிட்டு எழுதுவார். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க அம்மா வந்து என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் சொல்கிற ரொம்ப முடியாமல் இருக்கிறாங்க. அப்புறம் வாசலுக்கு போகிற வரதாக இருப்பான். இப்போ மனைவி வந்து கேட்பா, என்னங்க நீங்கள் வந்து வாசலுக்கு போயிட்டு வரீங்க, ஏதோ நான் யாரையோ தேடிட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சுன்னொன்னே, இல்லை ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க அவங்க வந்து வரேன்னு சொன்னாங்க, அதான் எதிர்பார்த்துட்ருக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வான் அவன் சொல்லுவான். ஆனால் பிள்ளைங்களை இன்றைக்கி ஸ்கூலுக்கு அனுப்புகிறேன், ரொம்ப இதாகிடுச்சு, பிள்ளைங்க கிளம்ப மாட்டேன்ட்டாங்க அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருப்பான். இல்லை நான் பார்த்துக்கிறேன், நீ வந்து நீ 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 அங்கே போய் அம்மா பார்த்துக்கோ, நான் என்ன செய்கிறேன் பிள்ளைகளை போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி வீட்டுக்கு வருவான். வீட்டுக்கு வந்தால் ரெண்டு பிள்ளைங்களும் ரொம்ப அழு, நீங்கள் வீ இப்போ ஆஸ்பத்திரிக்கே என்ன செஞ்சிருந்தீங்க, போயிருங்கப்பா, பாட்டிக்கிட்டே உட்காந்துருக்கீங்க, நீங்கள் எங்கள் கூட தான் இருக்கணும், நாங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் இப்போ பாட்டியை போய் பார்க்கணும், பாட்டி எப்படி இருக்கிறாங்க பார்க்க ஆசையாக இருக்குது அப்படின்னோடனே, இல்லை பாட்டி இப்போல்லாம் நீங்கள் போய் பார்க்கக்கூடாது, பாட்டி வந்து நல்லா ஆனதுக்கப்புறம் அவனை கூட்டிகிட்டு போகிறேன்னொன்னே மகன் கேட்பான், பாட்டியை இருக்கட்டும் நீங்கள் இங்கே இருங்கன்னொன்னே, இல்லை பாட்டி முடித்தோடனே நம்மளை தேடுவாங்களே, அம்மா மகன் எங்கே போயிட்டான்லாம் கேட்பாங்கல்ல, அதனால் நீ அப்படிலாம் பேசக்கூடாது அப்படிலாம் ஒரு நிறைய பல வார்த்தைகள் சொல்லி இந்த பிள்ளைகளை என்ன செய்கிறான் சமாதானப்படுத்துவான். சரின்னு சொல்லிட்டு இந்த நீ என்ன செய்கிறான் அப்படி பார்த்துட்டே இருக்கும்போது அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் டாக்டர் வந்தால் கூட போய் வீட்டில் இருந்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு காஃபியெல்லாம் பிள்ளைகளுக்கு போட்டு கொடுத்துட்டு மனைவிக்கு எடுத்துகிட்டு என்ன செய்கிறான் ஆஸ்பத்திரிக்கு மறுபடியும் வருவான். அம்மா என்ன சொன்னா, அம்மாவை பார்த்தா அப்படி பரிதாபமாக இருக்கும். அந்த வெள்ளம் நரைச்ச முடி இங்கே பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நீங்கள் பார்ப்பீங்க எப்படி படுத்துருக்குறாங்க இல்லையா, ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்குறாங்க. இந்த நிலைமையில தான் என்ன செஞ்சுருப்பாங்க. பார்க்கும்போது நெற்றியில் அந்த கோடுகள்லாம் அப்படியே இருக்கும். அந்த வயசானது அப்புறம் தலையெல்லாம் அப்படி வெள்ளை முடியாக இருக்கும். அப்படி பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ தான் பழசெல்லாம் நினச்சி பார்க்க, அவங்க அம்மா இவன் எட்டு வயசில் இருக்கும்போது செல்லப்பா அங்கிள் அங்கிளை உனக்கு பிடிச்சிருக்கா அப்படிலாம் கேட்குறதெல்லாம் யோசித்து பார்க்குறான். நான் அவரை நான் கல்யாணம் பண்ணலாமாலாம் கேட்டு பார்க்குறதெல்லாம் இவன் யோசித்து யோசித்து ரொம்ப கஷ்டப்படுறான். உனக்கு ஒரு அப்பா கிடைப்பார்லான்லாம் சொல்லுது, இல்லை எங்கள் அப்பா செத்துட்டாரு, எனக்கு வந்து வேண்டாம் அப்படின்னு தலையாட்டிடுவான். அப்போ அந்த தலையாட்டில் அப்படியே அவன் யோசிச்சுட்டு அப்போது தன் வாழ்க்கையை தன் மகனுக்காக என்ன செஞ்சிருப்பான், ஒப்படைச்சிருப்பான். அப்படி அதெல்லாம் யோசிச்சுட்டு நம்ம அம்மா நமக்காக எல்லாம் செஞ்சுட்டாங்களேன்னு சொல்லிட்டு அதை நான் ரொம்ப நினச்சி நினைக்க நினைக்க அவனுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதுக்கப்புறம் அப்படி இருப்பான். அப்புறம் தான் அம்மாவில் நெற்றியில் அப்படி பா பார்க்கும்போது அம்மாவுடைய அம்மாவுக்கு ஒன்றுமே தெரியல. அப்படி உட்கா அப்படி படுத்து கிடக்குறாங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரில. தலைமுடி அப்படி தடவி கொடுக்குறான், கண்ணத்தை மெல்ல பார்க்குறான். ஆனால் அவங்க எந்த ஒரு அசைவும் இல்லாமல் அவங்க படுத்திருப்பாங்க. அம்மா உன்னை அம்மா அம்மா உன்னை நான் எப்படி எட்டு உன்னை நீ எனக்கு மேலே வச்ச பாசத்தை நான் எட்ட முடியுமா, எனக்காகவே என்ன செஞ்சுட்ட, உன் வாழ்க்கை ஃபுல்லாக நீ வச்சுட்டியம்மா அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு நான் உன் மனம் இது உணருதா, என் அன்பை என் துயரத்தை என் என்னுடைய கழுவி இரக்கத்தை நீ பேச எனது பேச்ச என்னுடைய இதை புரிஞ்சுக்க என்னது இல்லை என்ன செய்யலை, நீ எல்லாத்தையும் நீ எனக்காக நீ என்ன செஞ்ச தியாகம் பண்ணிட்டியம்மான்னு சொல்லிட்டு அவன் உடல் குலுங்க அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கண்ணீர் வருது. ஆனாலும் சரி எங்கள் அம்மா உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறத நினச்சி பார்க்கும்போது ரொம்ப உனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது நீலாட்ட தன் மனைவிட்ட சொல்கிறதுக்கு யோசனையாக இருக்குது, தம் அம்மாவை பற்றி தப்பாக நினச்சிருவாளோ அப்படிங்கிற எண்ணெல்லாம் அவனுக்கு எல்லாம் வருது. அப்புறம் தான் பார்க்கும்போது நான் கட்டாயம் நேரில் போய் அவரை போய் கூப்பிட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிப்பான். யோசித்தோடனே எட்டு வயசு விட நடந்ததெல்லாம் யோசிச்சுட்டு அவருக்கு என்னை தெரியுமா அப்படின்னு அவன் சொல்லிட்டு பேசாமல் என்ன செய்வான்னு சொல்லி இப்படி யோசிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ளே கேசவ் கேசவ்னு சத்தம் கேட்கும். பார்த்தா அங்கே செல்லப்பா வாசலில் என்ன செய்வார், இந்த நிற்கிறாரு இந்த நிற்கிறார் இல்லையா? அவர் பா பார்க்கும்போது பார்த்துட்டு எனக்கு ஞாபகம் இருக்குதா அப்படின்னோடனே, ஆமாம் சரி ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்வான், சொல்லுவான். லெட்டர் இன்றைக்கி தான் பார்த்தேன், உடனே கிளம்பி நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்வார், சொல்வார். அந்த அவர் கண்கள் படுக்கையின் மீது கிடந்த அந்த உருவ என்ன செய்ய, தன்னுடைய தாயை பார்க்குறத அவன் என்ன செய்கிறான், பார்க்குறான். அந்த தா தாயை வந்து பார்த்துட்ருக்கதை அவன் பார்த்துக்கிட்டே இருப்பான். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த கண்கள் வந்து அந்த படுக்கையின் மீது கிடந்த அந்த உருவத்தில் சென்று நிலைத்தன. உதடுகள் லேசாய் துடிப்பது தெரிந்தது. அவர் பார்வையில் ஒரு வாழ்நாளின் உணர்ச்சிகள் அனைத்தும் ஒருங்கே கட்டவிழ்ந்து உடைந்தன. கணப்பொழுதில் அவர் அம்மா வந்து அங்கே தனியாக இருப்பதை வந்து என்ன செய்கிற பார்த்துக்கிறாரு. அவர் அங்கேயே தனியாக இருந்தார். அந்த ரெண்டு பேரும் ஒரு கணத்தில் அவன் பார்த்துட்ருக்கான். எத்தனை ஆண்டுகள் கழித்து ஒரு சின்னஞ்சிறு கடைசி பிரதி, உள்ளே வந்து உட்காருங்க சார், நான் இதோ வந்துட்டேன்னு சொல்லி வெளியே போகிறேன் அப்படி இந்த கதையை முடிச்சிருக்கிறாங்க. இந்த கதையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்க. அந்த இந்த க கதையில் விதவை திருமணத்தை திருமணத்தை வலியுறுத்தும் இக்கதை மகனின் பார்வையிலிருந்து சொல்லப்பட்டுள்ளது. தனித்து வாழும் ஒரு பெண்ணுக்குரிய சொந்த வாழ்வுரிமையை தட்டி பறிக்கும் சமூக கட்டமைப்பினை இக்கதை மௌனமாய் கேள்விக்குள்ளாகிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா இக்க பொது மொழி நடையில் இந்த கதை அமைஞ்சிருக்கு. கதை மாந்தரின் பார்வையிலிருந்து அவர்களது போக்கிலும் மொழியிலும் கதை நகர்த்தி செல்லும் கதை மாந்தர் நோக்கு நோக்கு நிலையில் இக்கதை என்ன செஞ்சிருக்கு, அமைந்திருக்கு. கதையில் அமைந்த உத்திகள் என்ன அப்படின்னு சொன்னால், க கடந்த கால நிகழ்வு நிகழ்வுகளை பக புகைப்பட என்ன செய்ய புகைப்பட பிரதிகளை அடுக்கி காட்டுவது போல காட்சி துணுக்குகளாக சொல்லி செல்லும் முறை. இதை ஒரு விரைவான பின்னோக்கு முறை என்று தான் சொல்லலாம். சா பார்த்திங்கன்னா சா அதில் சிறுவனுடைய கண்களில் அதிர்ச்சி, அப்புறம் இள அம்மாவினுடைய முகம், அதில் ஒரு வித ஆவல், உதடுகள் ஏதோ சொல்லிக்கின, இதெல்லாம் அது இடையில அவன் சின்ன வயசில் நினச்சதெல்லாம் அதில் சொல்லியிருக்குது. பின்னோக்கு முறை அப்படின்னு சொல்லும்போது தற்போதைய கதை போக்கிற்கு காரணமாக ஏற்கனவே நடந்த ஒன்றை சுட்டி காட்டி கதையின் வளர்ச்சியை வலிமையாக கொண்டு செல்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா கதையில் ஓமை குறியீடு அழகியல் கூறுகள்லாம் இதில் இடம்பெறுது. கரிய முடியில் தலை சாமான் வைத்து கட்டியது போல் வகிடை ஒட்டி நெற்றியில் மேல் விளிம்பில் இருபுறம் வெள்ளை முடி அப்படிங்கிற ஒரு ஒரு ஓமையாக அதில் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இந்த கதையில் இளம் தலைமுறையினரின் உள்ளங்களில் விதவை மறுமணம் குறித்த நேர்மறையான மனப்பாங்கினையும் நல் எண்ணத்தையும் கதை என்ன செய்து உருவாக்கும் அப்படின்னு சொல்லி அதில் இந்த கதையை முடிச்சிருக்கு. தொடர்ச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இதெல்லாம் கேள்விகள்லாம் இருக்குது, அதில் படிச்சுக்கோ. அப்புறம் நசுக்கம் அப்படின்னு ஒரு கதை நம்ம கொடுத்துருக்கு. தர்மன் அவர்கள் எழுதிய நசுக்கம் அப்படின்ற ஒரு ஒரு கதை. இது தீப்பழ அதாவது பட்டாசு தொழிற்சாலையில் வேலை பார்க்குற மக்களுடைய அவல நிலைகளை படம் பிடிச்சி எழுதியிருக்கிறாரு சோ தர்மன் அப்படிங்கிறவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து அவர் பிறந்தார். கரிசல் மண்ணின் வேளாண் வாழ்வியலை எழுதும் இவரது படைப்புகளில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான குரல் கூறான அங்க அங்கதத்துடன் வெளிப்படுத்தப்படுகிறது. நகைச்சுவை உணர்வும் இயல்பான சூழல் சித்தரிப்பும் இவரது தனித்துவம். தூர்வை, கூகை, சூழ் ஆகிய நாவல்களும் ஈரம், சோகவனம், வனகுமரன் ஆகிய சிறுகதை தொகுப்புகளும் இவருடைய முக்கிய படைப்புகளாக சொல்லப்பட்டிருக்கு.
இந்த நசுக்கம் அப்படிங்கிறதுல, அதாவது ஏற்கனவே நான் சொன்னேன், பட்டா சிவகாசியில் பணியாற்றும் பட்டாசு தொழிலாளர்கள் சோக வாழ்வை படம் பிடித்து காட்டுகின்றது இந்த சிறுகதை. வெடிமருந்து வாசத்தோடு அவர்கள் மண் சார்ந்த வழக்கு சொற்களும் இதில் இடம்பெறுகிறது. நல்லா கவனிச்சுக்கோங்க. இதில் நிறைய கதை மாந்தர்கள் வராங்க. ஃபோர்மன் சங்கரன் அதில் தான் முக்கியமாக இருக்கிறாரு. பிரக்கன், வேல்சாமி, கருப்பாயி, கோல என்னது சோ கோலம்மாள், இவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்புறம் சண்முக வடிவு, இப்படிப்பட்ட நிறைய கதை மாந்தர்கள் இதில் என்ன செய்கிறாங்க, இடம்பெறாங்க. இதில் தீப்பெட்டி, அதாவது வெடிமருந்து தொழிற்சாலையில் வேலை பார்க்குறது எளிமையான காரியம் கிடையாது, ரொம்ப கஷ்டம். அதில் ரொம்ப சாப்பாடு கூட வழி இல்லாத ஆட்கள் தான் அதில் என்ன செய்கிறாங்க, வேலை செய்கிறாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா அவங்க வந்து அந்த ஃபோர்மேன் சங்கரன் வந்து சுற்றி சுற்றி வருவார். வேலை சரியாக செய்கிறாங்களா, அந்த மருந்தெல்லாம் ஒழுங்காக ஒழுங்காக உள்ளே வைக்கிறாங்களா, நீளமான நூல்களை கருமருந்தும் பசையும் கலந்த வாளிக்குள் ஒரு ஒரு பொடி என்ன என்ன செய்கிறான், சின்ன பையன் எடுத்துகிட்டு வரான். அந்த கம்பிகளில் காய போட்டு அதெல்லாம் என்ன செய்கிறாங்க, கருமருந்துகள் கோடுகள் எல்லாம் அவங்க மேலே பார்த்திங்கன்னா அப்படியே மருந்தாக தான் இருக்கும், அப்படி மின்னும் வெயில் பட்டா. அப்புறம் கம்பிகளில் தொங்கும் பசையும் கருமருந்தும் கலந்த நூல்கள் எனது காய காய விரைப்பெறி திரிக, அதுக்கப்புறம் அது திரிகளாக என்ன செய்யுது மாறுது. இதெல்லாம் வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். மிக்கேல் அப்படின்னு ஒரு பெண் குழந்தை அதில் என்ன செய்யுது, வேலை வேலை பார்க்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா வெ வெத்து வளையல்களை இப்போ என்னது பறக்கி வச்சுட்டு அதில் என்ன செய்ய மருந்தெல்லாம் அடைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஆள் ஆளுக்கு நூறு இரநூறுன்னு சொல்லி என்ன செய்வாங்க, எடுத்து அடுக்குவாங்க. காவி கலந்த மண் பூசப்பட்டு அது உலர்ந்த உலர்ந்ததுக்கப்புறம் இரும்பு ஊசியால் குத்தி அந்த மண்ணை டியூபுகள் இறக்குறது ரொம்ப கடினமான வேலை. அப்படி உட்காந்து எல்லோரும் ஒரு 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 அறையில் நாலு பேர் தான் உட்கார முடியும். அதில் பார்த்திங்கன்னா ஆசிரியர் அழகாக சொல்லியிருப்பார். அதாவது இந்த அவங்க உட்காந்து அடுக்கிறதுக்கு ஓமையாக அழகாக சொல்வார். என்ன சொல்வார் அப்படின்னு சொன்னால், அதில் அந்த ம அந்த நசுக்கம் அப்படிங்கிற கதையில் பார்த்திங்கன்னா அந்த கதை ஆசிரியர் என்ன சொல்கிறாரு, கதை மாந்தர்களுடைய உரையாடல் வட்டார வழக்கில் இதில் அமைத்து சொல்லியிருப்பார். கரிசல் வட்டார வழக்குகள் இதில் இடம்பெறுகிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஓமைகள் பார்த்திங்கன்னா வட்டமாக உட்காந்து இவங்கெல்லாம் குத்திக்கிட்டு இருக்காங்க. வெயில் ஏறி கொண்டு இருக்குது. அவர்களை பார்ப்பதுக்கு பார்த்திங்கன்னா அவங்கள தூரத்தில் இருந்து பார்த்தா தரையில் சிதறிய சிறு தானியங்களை பொறுக்கும் கோழி போல தெரியுது. திரு திரி செருகிய வளையல்கள் களத்தில் நிறைந்து கொண்டே வந்தன. பார்ப்பதற்கு இந்த கரிசல் காடு இருக்கு இல்லையா, அதில் தரையை கீறி கொண்டு தலை நீட்டும் முளை விதைகளாக இவங்க காட்சியளிக்கிறதாக ஓமையாக அவர் எழுதியிருப்பார். பார்த்திங்கன்னா இதில் ஆசிரியர் வந்து அவங்க ப அவங்க படுகிற க கஷ்டத்தை அப்படியே சொல்லியிருப்பார். திரிசுற்றும் சண்முகையாக நல்ல விரைப்பான கட்டுகளை கொண்டு என்ன செய்கிறார், அவருக்கு பிடிச்ச சரோஜாட்ட போய் கொடுக்காரு. அந்த அம்மா வாங்கிட்டு வந்து என்ன செய்கிறாங்க, வேலையை பார்க்குறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மத்தியானம் கஞ்சி சாப்பாட்டு நேரம், சாப்பாடு நேரம் சாப்பிட பார்த்திங்கன்னா அந்த சிவப்பு கலர் இருக்கும் பெரிய வெடி, சாடா சிவப்பு கலர் ஊசி வெடி, பிசிலி வரி வரியாய் பல கலரில் துக்கடா சிவப்பாய் இருக்கும் சீனி வெடி, நிறைய வகைகள். இந்த இதெல்லாம் திரி சொருகிறதுக்கு உட்காந்துட்டுனா மத்தியானம் கஞ்சி குடிக்கிறது கூட என்னது அவங்களுக்கு ரொம்ப நேரம் ஆயிரும். தூக்குவாளி தூக்கிட்டு எல்லாரும் என்ன செய்கிறாங்க, வடையை வடைக்காரி கடனுக்கு கொடுப்பா. அந்த வடையை வாங்கிக்கிட்டு பக்கத்தில் உள்ள பூந்தோட்டத்துக்குள்ளே போய் கை கழுவ போவாங்க. அங்கே இருக்கிறவன் இவன் ஏசி விட்டுருவான். அதாவது நீங்கள் வந்து மருந்தோடு சேர்த்து இது பண்ணுறீங்க, இந்த நீங்கள் த கையை கழுவுற இடத்துல தண்ணி கீழே ஓடுறதுல அந்த ஆடு மாடு கூட என்ன செய்யாது, இந்த தண்ணியை குடிக்காதுன்னு ரொம்ப அவன் ஏசி விட்டுருவான். உடனே ஒரு நாளைக்கு கருமருந்து கலக்க கிணத்துல தண்ணியே இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க பாவம் அதில் கிடைக்கிற கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு என்ன செய்வாங்க, கழுவிட்டு மூக்கிலும் முகங்களிலும் பல இதாக என்ன செஞ்சுருக்கும் அதில் இருக்கும். பார்த்திங்கன்னா இதில் இதில் பார்த்திங்கன்னா இதில் உட்காந்துருக்காங்களே ஒரு அறையில் இத்தனை பேர் தான் உட்காந்து அந்த வெடியை என்ன செய்கிறாங்க, அந்த இதை வெடி அதை தயாரிச்சிட்ருக்காங்க. அந்த ஊரில் ஊர் பாரு நல்லா எல்லாம் அந்த மத்தியானம் சாப்பாடு முடிச்சுட்டு மறுபடியும் வேலையை ஆரம்பிச்சிடுறாங்க. ஆரம்பிச்சுட்டு ஒவ்வொருத்தரும் ஒருத்தருக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிட்டு அவங்க வந்து வேலையும் நடக்கும் ஒரு வகையில் என்ன செய்வாங்க, பேசிகிட்டு இருக்கும்போது தொட்டியில் த என்ன செய்யுது, தண்ணி கூட இல்லை, கழுவுறது கூட தண்ணி இல்லை, என்ன செய்ய அப்படின்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்வாங்க, அந்த புறக்கணியின் அதட்டலை அந்த கேட்டு ரொம்ப அதிர்ந்து போய் உட்காந்துருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு சி புதுசாக ஒரு பையன் அதில் வேலைக்கு சேர்ந்துருப்பான். அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, எங்களை நீங்கள் சொல்லிக் கொடுங்க. அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த அவங்க சொல்லுவாங்க, இந்த பையன் புதுசு, நீங்கள் வந்து அவனுக்கு என்ன செய்யணும், சின்ன பையன் சரோஜாட்ட ஒரு பொட்டலத்தை கொடுக்குறான். மடிப்பெண்ணிக்கு அதில் நான்கு ச என்னது அவன் ஏதோ ஒன்று வாங்கி வந்து கொடுத்துருப்பாங்க, அதை போய் கொண்டு கொடுக்குறான். அந்த பையனுக்கு ஒன்றுமே தெரியாது, நீங்கள் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி வேலுசாமி சரோஜாவை பார்த்து சொல்வார். சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வேலையை பார்த்துட்ருக்காங்க. சங்கரனை அதட்டிகிட்டே இருப்பார். என்ன சொல்வாருன்னா, வளையங்களை தூக்கி கொண்டு எல்லா ரூம்லையும் என்ன செய்யுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, எல்லோரும் விரட்டுறாங்க. விரட்டினோன்னே அப்படி தொடர்ந்து அவங்க போகிறாங்க. போய் எல்லா வேலையும் அவங்க செஞ்சிட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வளையம் சொருகி கொடுத்துட்டு என்னது திரி வாங்கிட்டு போகிறாங்க. அப்படி ரெண்டு வளையத்தையும் எடுத்துக்கிட்டு இங்கே வா அப்படின்னு சொல்லி திரி தருவேன்னு சொல்லி சொன்னோன்னே இவங்க எல்லாம் திரி என்ன செய்கிறாங்க, வளையத்துக்காக காத்திருப்பாங்க. தங்கராசு சரோஜா வந்து எதுக்கு இப்படி உட்காந்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்வாங்க, பேசுவாங்க. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் பேசும்போது எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் ஒழுங்கு பண்ணாங்க. ஒருத்தன் முதல் நாள் வந்து என்ன செஞ்சான், பார்க்க வந்துட்டு க வயக்காட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னோடனே மாட்டேன்னு சொல்லிடுச்சு. அப்புறம் அடுத்த நாள் வந்து ஒழுங்கு பண்ணுற மாதிரி வந்துச்சு. அக்கா படிச்சிருக்கான்னொன்னே படிக்கலை இல்லைன்னா இது வேண்டான்ட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி இந்த வீட்டு கதையெல்லாம் அவங்க என்ன செய்வாங்க, கேட்டுட்ருப்பாங்க. அப்புறம் வேலையை முடிஞ்சிட்டு வளையங்களை அடுக்கிட்டு சோப்பு எல்லா வேலையும் அன்றைக்கி முடிஞ்சிருச்சு. சோப்பு வா என்ன செய்வாங்க, சோப்பு வாங்க லைனாக போய் நிற்பாங்க. அதில் முன்னால் வேலை பார்த்த ஒரு செல்லையா அப்படிங்கிற ஒரு பையன் அவன் வந்து கொஞ்சம் வாய் பேசுவான். அதாவது நேர்மையாக கேட்பான். சோப்பு முழு கட்டி தந்தானே, அரை கட்டியே கழுவுறதுக்கு எங்களுக்கு என்னது இது க பத்தாதில்ல அப்படின்லாம் கேட்பான். கணக்கு பிள்ளை வந்து ஓங்கி ஒரு தலையை அவன் த செவுட்டில் ஒரு அரை அரைஞ்சிருவார். உடனே அந்த வேலையை விட்டுட்டு அவன் போயிடுவான். போயிட்டு வேறு இடத்துல போய் கம்பெனியில் வேலை பார்க்க போவான். அங்கே என்னத்தையோ ஒன்று என்ன செய்கிறான், திருடிட்டு போயிடுவான். அவனை அவன் வந்து ஜெயிலில் இருக்கிறான். அவன் தங்கச்சை கூட களவாணி செல்லை அவன் தங்கச்சின்னா சொல்கிறாங்க. இப்படி அப்படி ஒவ்வொருத்தராக அவனுடைய வா அவன் அப்படி போயிடுவான். அப்புறம் பிள்ளைங்களை இந்த நிறையா இந்த வேலை முடிச்சுட்டு இதெல்லாம் யோசித்து பார்க்குறாங்க. பிள்ளைங்களை ஏற்றி போகிறது பஸ் என்ன செஞ்சு வந்துடுது, எல்லோரும் ஓடி போய் என்ன செய்வாங்க, அந்த பஸ்ஸில் ஏற போவாங்க. இல்லை ஆலமரத்தில் அடைகிற குருவி போல் தான் ஒரே சத்தம். உவமையாக சொல்லுவார். எல்லோரும் போய் என்ன செஞ்சாங்க, ஏ ஏறியாச்சு. ஏறினோடனே அப்போ தான் திடீர்னு பார்த்தா அந்த சூப்பர்வைசர் சொல்வார், இன்றைக்கி வெளியே வந்து என்ன செய்யணும், வெளி இடத்துக்கு நிறைய வெடி வந்து என்ன செஞ்சுருக்கு, அதை நம்ம அனுப்பணும், நல்லா வாங்க அப்படின்னு சொல்லி முதலாளி பத்தாயிரம் பாக்கெட் அவசரமாக வேணுமா, நாளைக்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா சரின்னு சொல்லிட்டு எல்லாம் அதில் ஒரு சிலர் மட்டும் தான் வருவாங்க. வேலை முடிஞ்சிடும். எல்லோரும் என்ன செய்கிறாங்க, அந்த டீ டீ காஃபி பன்னு சேவு பக்கடா மிக்சர் எல்லாம் ஓசியில் கிடைக்கும், கொஞ்சம் பேர் இறங்கி கொள்ளணும்னு எல்லோரும் கொஞ்சம் பேர் இறங்கிட்டா மற்றவங்களாம் போயிட்டாங்க. இவங்க வந்து மடமடன்னு என்ன செய்கிறாங்க, பெட்ரோமாக்ஸில் வ விளக்க வச்சு அதெல்லாம் என்ன செய்கிறாங்க, வேகமாக அதை செஞ்சிட்ருக்காங்க. முதல்ல எல்லாம் டியூப்லைட்டை போட சொல்லலையா, ஏன் வெளிச்சம் வேண்டாம், சும்மாவே என்ன வெளிச்சம் எல்லாமே இந்த இந்த பெட்ரோமாக்ஸ் வச்சு வச்சு லைட்டை வச்சு நம்ம என்ன செஞ்சிடலாம், வேலை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அது வேகமாக என்ன செய்வாங்க, அதை வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இந்த இப்போ ஆரம்பிக்கும் பத்து நாள் பத்து நாள் வெடியும் அப்படி இருக்குது. வேகமாக என்ன செய்கிறாங்க, அதை குடோனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீதி எல்லாம் மடமடன்னு என்ன செய்கிறாங்க, கேஸ் பெட்டிகளை எண்ணி எண்ணி அடுக்கி கொண்டே வந்தாங்க. வந்துட்டு திடீர்னு பார்த்தா பின்னு தீர்ந்து போச்சு. அப்போது புது பாக்கெட்டு எடுங்கன்னா இல்லை, ஒரு இதாக இருக்குது, பாக்கெட் போட்டாச்சு, அதை தீர்ந்து போச்சு. அப்போ என்ன செய்யுது, என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறான், வேகமாக ஓடி போய் ஒரு ஒரு குலுக்கு குலுக்கி லேசாக வாட்டிட்டு வா, பிளாஸ்டிக் இலகி ஒட்டிரும்னு சொல்லி ஒரு மெழுகுத்திரி கொண்டு வரான். சரின்னு சொல்லிட்டு வெடிகளை எல்லாம் நல்லா குலுக்கியாச்சு. திரி வெளியில் நீட்டியிருக்கான்னு எல்லாம் நீட்டெல்லாம் இல்லை. கேஸ் பெட்டிகளின் மேல் பெயிண்டால் எழுதுகிறேன் வேகமாய் வந்தான். டப்புன்னு சத்தத்தை தொடர்ந்து டப் டப் என்ற பெரிய சத்தம். புகை மூட்டத்தில் பூட்டிய கதவுகளை திறக்க முடியல. வெடிகள் வெடித்த சத்தத்தில் அலர்கள் கூப் அலறல்கள் கூப்பாடுகள் குறைந்த முனங்கள் தான் வந்துச்சு. பார்த்தா வெந்து கருகி நீத்து போன பல உயிர்கள். விடிந்த போது வெடிகளோடு வெடிகளாய் எட்டு குழந்தை வெடிகள், ஆறு பெரிய வெடிகள், மூன்று கிழட்டு வெடிகள் வெடித்து சிதைந்து கருகி இருந்தன. ஐந்து பொம்பளை வெடிகளை பிரித்தறிய அடையாளங்கள் ஏதுமில்லை, கருகிய கட்டைகளாய் இருந்தன அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா அவங்களுடைய அவலங்களை என்ன செஞ்சிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அந்த கதையில், அந்த நசுக்கம் அப்படிங்கிற கதையில் முதலாளித்துவத்தின் குறுக்கு வழியில் லாபம் ஈட்டும் அதற்கென உழைப்பை சுரண்டும் நடவடிக்கைகள் தொழிலாளர்களின் வாழ்வை எவ்வாறு அளிக்கிறது என்பதை மாணவர்கள் உணர்ந்து கொள்வர். நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த தொழிலா முதலாளி வர்க்கம் தான் இவங்களை என்ன செய்யுது, பாடாப்படுத்துது. தொழிலாளர்களின் பிரச்சனைகளையும் மாணவர்கள் என்ன செய்வீங்க, உணர்ந்து கொள்வீங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, வெடிந்த போது வெடிகளோடு வெடிகளாய் வெடித்து அவ்வளோ பேரும் அழிஞ்சு போயிட்டாங்க. அதாவது இவங்களுடைய நசுக்கங்கிற கதையில் அந்த சிவகாசியில் பணிபுரிகின்ற அந்த பட்டாசு தொழிற்சாலையில் வேலை செய்கிற மக்களுடைய அவல நிலையை இந்த கதை என்ன செய்து சுட்டி காட்டுகிறது. நீங்கள் என்ன செய்யணும், இதை படிச்சுட்டு வாங்க.